பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க இங்கே. பெரிய பெரிய ஏர் கூலரு இல்லை எல்லா ஏரியாவிலையும் அவங்க போடுறதாக அவங்க சொல்லியிருக்காங்க. சில அந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அப்துல்லா கொண்டு வந்து ஸ்கூலில் விட்டாச்சு. ஸ்கூலில் விட்டுட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே இப்போ நம்ம ரூம் கிளம்புவோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 6:30க்கெலாம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டான். ஏன்னா நேற்று பார்த்தீங்கன்னா 7 மணி 7:15க்கு தான் கிளம்புனான். இன்றைக்கி வந்து 6:30க்கெலாம் கிளம்பி வந்துட்டான். 6:30க்கெலாம் கிளம்பி வந்துட்டு வண்டியில் ஏறும்போது சொல்லிட்டான், என்னை 8 மணிக்கே கூப்பிட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கான். ஏன்னா இதாக பரவாயில்ல, ஏன்னா 6:30க்கு போயிட்டு 8 மணிக்கு வரான். நேற்று பார்த்தீங்கன்னா கரெக்டாக போனதே ஆமாம் 7:15. நேற்று வந்து போகும்போது மணி 7:30 மணி இருக்கும். அவன் உள்ளே போகும்போது 7:30 மணிக்கு போயிட்டு 8 மணிக்கெலாம் வந்துட்டான். இப்போ இன்றைக்கி வந்து 6:30க்கு போயிருக்கான், 8 மணிக்கு வர சொல்லியிருக்கான். பார்ப்போம். அது போக பார்த்தீங்கன்னா அநேகமாக அதான் அந்த எக்ஸாம் தான் நடந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து எங்கள் லீவு ஸ்கூல் லீவெல்லாம் என்ன செஞ்சிட்டாங்கன்னா மாற்றிட்டாங்க பார்த்துவாங்க. ஸ்கூல் லீவ்லாம் முதல்ல வந்து ஸ்கூல் லீவ்லாம் எப்படின்னா ஒரு நம்ம பக்ரீத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து கரெக்டாக ஸ்கூல் லீவ் விடுவாங்க. எப்படின்னா ஜூன் 10ஆம் தேதி ஸ்கூல் லீவ் விடுவாங்க. ஸ்கூல் லீவ் விட்டு பார்த்திங்கன்னா நமக்கு அந்த நம்ம அந்த லீவுக்கு போகிறோம் வச்சுக்கோங்க, ஊருக்கு நம்ம லீவுக்கு போகிறோம் வச்சுக்கோங்களேன், அந்த லீவுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அந்த எங்கள் இவங்க விட்ற ஸ்கூல் லீவு. ஏன்னா பக்ரீத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இல்லை ஒரு 10 நாளைக்கு முன்னாடி இவங்க கரெக்டாக லீவ் விடுவாங்க. நம்ம அந்த நேரம் கரெக்டாக நம்ம டிக்கெட்டை போட்டு நம்ம ஊருக்கு போனால் நம்ம ஊருக்கு போய் ஒரு வாரம் இல்லை 10 நாளில், ஆமாம் ஒரு வாரம் மேக்ஸிமம் ஒரு வாரம் கழித்து பக்ரீத் வரும். அப்படிங்கும்போது நமக்கு வந்து இப்போ பக்ரீத் வந்து ஊரில் வந்து கொண்டாடுறதுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு சௌகரியமாக இருந்துச்சு. இப்போ என்ன செஞ்சிட்டாங்க, இந்த தடவை லீவு என்ன செஞ்சிட்டாங்கன்னா அப்படி மாற்றிட்டாங்க. எப்படின்னா அந்த இப்போ விட்றாங்களா, இப்போ பரீட்சை முடிஞ்சு இப்போ ஒரு 10 நாள் லீவ் விட்றாங்க. இன்னிலேருந்து அநேகமாக இன்னிலேருந்து லீவ் இருக்கும், இன்னிலேருந்து ஸ்கூல் லீவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாளையிலேருந்து ஒரு 10 நாள் லீவ் இருக்கும்னு நினைக்கிறேன் ஸ்கூலு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த 10 நாள் வந்து எப்படின்னா, ஆமாம் 10 நாள் லீவு முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் திருப்பி ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த 2 மாதம் லீவு எப்பவுமே விடுவாங்க பாருங்கள். அந்த 2 மாதம் லீவ் வந்து எப்போ விட்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 26 விட்றாங்க. சரியா? போன தடவை என்ன செஞ்சாங்கன்னா ஜூன் 10 விட்டாங்க. ஜூன் 10 விட்டதுனால என்ன செஞ்சாங்கன்னா நம்ம கரெக்டாக ஜூன் 10 லீவ், கரெக்டாக ஜூன் 10ஆம் தேதி நம்ம டிக்கெட்டை போட்டு ஊருக்கு கிளம்பிட்டோம். ஜூன் 10க்கு போயிட்டு ஆகஸ்ட் 17க்கு தான் ஓப்பன் பண்ணாங்க ஸ்கூலு. நம்ம கரெக்டாக ஆகஸ்ட் 15க்கு வந்தோம்னு நினைக்கிறேன். ஆகஸ்ட் 15க்கோ 16க்கோ வந்துட்டோம் இங்கே. சரியா? 2 மாதம் லீவுக்கு போயிட்டு. ஆனால் இந்த தடவை என்ன செஞ்சாங்கன்னா அந்த ஸ்கூல் லீவு மாற்றுறதுனால நம்ம இந்த இப்போ பக்ரீத்து கூட நம்ம வந்து எங்கே நம்ம ஊரில் போய் கொண்டாட முடியாத சூழ்நிலை இப்போ இருக்குது. இப்போ இந்த தடவை இந்த மாதிரி இருக்குது. அடுத்த தடவை நம்ம ஊருக்கு லீவுக்கு போகிறக்குள்ளேயுமே அந்த லீவு கொஞ்சம் மாறுனுச்சுன்னா, அதாவது இந்த 2 மாதம் லீவு வந்து மாறுனுச்சுன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு பக்ரீத்துக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி இவங்க லீவ் விட்டா தான் நம்ம ஊரில் போய் பக்ரீத் கொண்டாடுறதுக்கு நல்லாயிருக்கும். இவங்க என்னென்னா இந்த தடவை இப்படி மாற்றிட்டாங்க. சரி பார்ப்போம், அடுத்த தடவை மாறுதான்னு பார்ப்போம். நம்ம பேசிட்டே பார்த்தீங்கன்னா நம்ம ரூம் வந்துட்டோம். நம்ம ரூமில் போயிட்டு மணி பார்த்தீங்கன்னா 6:47 ஆகுது. ஓகே, நம்ம ரூமில் போய் கொஞ்ச நேரம் இருப்போம். இருந்துட்டு ஒரு 8 மணிக்கு அவனை போய் கூப்பிட்ருவோம். அப்துல்லா கூப்பிட்றாக நம்ம வந்து கிளம்பியாச்சு. இவன் போயிட்டு அவனை போய் கூப்பிடு. மணி பார்த்தீங்கன்னா மணி 7:59. நம்ம ஸ்கூல் பக்கத்தில் நெருங்கியாச்சு. அவனை கூப்பிடுவோம். கூப்பிட்டுட்டு நேற்று மாதிரி எங்கேயும் பாண்டா எங்கேயும் போகிறானா இல்லை நேராக ரூமுக்கு வரானா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இன்றைக்கி நம்ம வீட்டில் காலைல சாப்பாடு பார்த்தீங்கன்னு சொன்னால் பழைய சாப்பாடு, பழைய கஞ்சி வந்து மோர்லாம் ஊற்றி நல்லா மிக்சியில் அடித்து வெங்காயம்லாம் போட்டு வச்சுருக்காப்புல. அது போக பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு ஊறுகாய் இருக்குது. இது வந்து என்னமோ மிளகா ஊறுகாவாம், மோர் வத்தல் இருக்குது. இதுதான் நமக்கு இன்றைக்கி காலைல சாப்பாடு. சாப்பிட்டுட்டு அடுத்தப்ப என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெளியே வந்திருக்கோம். அதாவது நம்ம ஓனரோட பெரிய பொண்ணு இருக்காங்க இல்லையா, இப்போ அவங்க வந்து சேக்கோவில் போய் அவங்களுக்கு கொஞ்சம் ஜாமான் வாங்க வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம துமாமா ரோட்டில் இருக்கிற அந்த சேக்கோவுக்கு வந்து வந்திருக்கோம். இந்த ஏரியாலே பார்த்தீங்கன்னா பாண்டாவும் இருக்குது. இங்கேயே பெரிய ஹைபர் பாண்டா இங்கே இருக்குது. ஹைபர் பாண்டா பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சேக்கோ இருக்குது. இந்த சேக்கோவில் வந்து எல்லா பொருளும் இருக்கும். வீட்டுக்குள்ள அனைத்து பொருட்களும் இருக்கும். அதாவது சின்ன பொருள்லேருந்து பெரிய பொருள் வரைக்கும் இந்த சேக்கோவில் இருக்கும். ஓகே, இப்போ நம்ம இந்த சேக்கோவுக்கு தான் வந்திருக்கோம். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் சேக்கோ பில்டிங்கு. நம்ம இதை உள்ளே போயிட்டு அவங்க சொன்ன பொருளை போய் நம்மளை இருக்கா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இருந்துச்சுன்னா வாங்கிட்டு வந்துடுவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சாக்கோக்குள்ளே வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க இங்கே. பெரிய பெரிய air cooler, fan, wall fan, இந்த ஸ்டாண்டிங் ஃபேனு ஃபுல்லாகவே ஆஃபரில் இருக்குது. இங்கேயுமே அடிக்கடி ஆஃபர் போடுவாங்க. இந்த சாக்கோலையும் அடிக்கடி ஆஃபர் போடுவாங்க. நம்ம அதாவது அதுக்குன்னு தனியாக ஒரு ஆப் இருக்குது. சாக்கோக்குன்னு தனியாக ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் வந்து நம்ம டெய்லி நம்ம பார்த்தோம்னா டெய்லியுமே ஆஃபரை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து அந்த ஆப்பில் வந்து எல்லாமே காமிச்சிருவாங்க. ஓகே, நமக்கு பெஸ்ட்டாக எது இருந்துச்சுன்னா நம்ம பார்த்து வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னொரு நாள் இந்த சாக்கோ வந்து ஃபுல்லாகவே வீடியோ கவர் பண்ணோம். இப்போ நம்ம வந்த வேலையை முதல்ல முடிப்போம். அவங்க அந்த பொண்ணு வாங்க சொன்ன ஜாமான் இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வேறு எங்கே போக வேண்டியிருக்கு.
இந்த ஒரு கடையிலே முடிஞ்சிட்டுனா நல்லாயிருக்கும். இந்த கடையில் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி நம்ம என்ன செய்யணும்னா ஃபோன் பண்ணி திருப்பி கேட்டு வேறு கடைக்கு போகிற மாதிரி இருக்கும். இந்த பாருங்க, இதெல்லாம் ஆஃபரில் போட்டிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் அந்த இது என்ன கார் க்ளீன் பண்ணுவோம் இல்லையா, அந்த மிஷின் அவ்வளோமே இது கார் க்ளீன் பண்ணுறதுக்குள்ளது. ஹேண்டில் டஸ்ட்டு பூஸ்ட்ரான் வேக்கம் கிளீனர், இது அவ்வளோமே வேக்கம் கிளீனர். எல்லாமே ஆஃபரில் இருக்கு பாருங்க. ஆஃபரில் இருக்குது பார்த்தீங்களா? ஒவ்வொன்றும் ஒரு மாடலில் இருக்குது, ஒவ்வொரு கம்பெனி ஒவ்வொரு பிராண்ட் இருக்குது. இல்லை நமக்கு வந்து இது எப்படின்னா இந்த மாதிரிலாம் டைப்லாம் எடுத்து வச்சோங்கன்னா நம்ம காருக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இது என்ன கம்பெனி இது? பிஎன்டின்னு ஏதோ கம்பெனி போல் இருக்குது. பிளாக் அண்ட் டக்கர் இருக்குது. சரி, நம்ம ஜாமான் எடுத்துகிட்டு கிளம்புவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த இருக்கு இல்லையா, இந்த ஜாமான் தான் வாங்க வந்திருக்கோம். ஜாமான் வாங்கி இந்த 3 ஜாமான் தான், 4 ஜாமான் வாங்க வந்தோம். 4 ஜாமான் ஒரு ஜாமான் இல்லை, அதனால இப்போ இந்த 3 வாங்கியிருக்கோம். இப்போ அப்படி நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம். மத்தியான சாப்பாடு நமக்கு ரெடியாக வந்திருக்கு. இன்றைக்கி நம்ம வீட்டில் மத்தியான சாப்பாடு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸு, மிளகு ரசம், மிளகு தக்காளி ரசம், அது போக பார்த்தீங்கன்னா மட்டன் இது கிரேவி, மட்டன் கிரேவி இது வச்சுருக்கு. அது போக கொஞ்சம் சேலட் ரெடி பண்ணி வச்சுருக்காப்புல. இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் மத்தியான சாப்பாடு. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வேறு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெளியே வந்திருக்கோம். மேடம் வந்து அவங்களுக்கு வந்து உலையாமல்ல வந்து ஒரு மெட்டீரியல் வந்து வாங்க வேண்டியிருக்கான். அதனால இப்போ அவங்க மேடமும் வர்றதா ஐடியா இருந்துச்சு. அதாவது அவங்க ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொல்லியிருந்தாங்க மேடம். கடைசியில் மேடம் வந்து நான் வரல, என்ன எனக்கு அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு வேளை அப்பாயின்மெண்ட் எதுவும் கேன்சல் ஆகிட்டான்னு தெரில, அதனால் நான் வரல, நீங்கள் மட்டும் போயிட்டு அந்த உலையால் போய் அந்த மெட்டீரியலை வாங்கிட்டு, அது போக நம்ம நேற்று போனாங்க பார்த்துங்க, ஹயாட் மாலுக்கு போயிருந்தாங்களே நேற்று, அங்கே போய் ஏதோ ஜாமான் வாங்கியிருந்தாங்களாம், அதை வந்து ரிட்டர்ன் பண்ண சொல்லிட்டாங்க. அது போக அந்த ஹேண்ட்பேக்கு அதெல்லாம் தைக்க கொடுத்துருந்தாங்க. அதனால் இப்போ பார்த்திங்கன்னா அதுக்கு தான் இந்த இப்போ நம்ம உலையா மாலுக்கு வந்திருக்கோம், அந்த மெட்டீரியல் வாங்குறதுக்கு. அங்கே மெட்டீரியல் வாங்கிட்டு போய் அங்கே போய் கொடுக்கணும். எங்கே நம்ம அந்த பேக் கடையில் கொடுத்துருக்காங்களா பேக்கு, அங்கே கொண்டு போய் அந்த மெட்டீரியல் கொடுக்கணும். கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹயாத் மாலில் போய் அவங்க வாங்கிட்டு வந்த ஜாமானையும் ரிட்டர்ன் பண்ணணும். இவ்வளோ வேலை இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம உலையா மாலுக்கு வந்துட்டோம். உலையா மால் இந்த சிக்னல் தாண்டினோடனே, இப்போ சிக்னல் நிற்கிறோம் இல்லையா, இந்த சிக்னல் தாண்டினோடனே பார்த்தீங்கன்னா உலையா மால் இருக்குது. உலையா மாலுக்குள்ளே போயிட்டு அவங்க சொன்ன அந்த மெட்டீரியல் முதல்ல வாங்குவோம். வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம எங்கே போகணுன்னா நேராக அங்கே ஹயாத் மால் பக்கத்தில் அந்த பேக்கு வேலை பார்க்குற கடையும் அங்கே தான் இருக்குது. ஹயாத் மால்லேயும் நமக்கு ஒரு வேலை இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து உலையா மால் போயிருந்தோம் இல்லையா, அங்கே போய் அந்த மெட்டீரியல் வாங்க சொன்னாங்க. மெட்டீரியல் வாங்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அது என்ன ஹயாத் மாலுக்கு வந்தாச்சு. இப்போ ஹயாத் மாலுக்கு வந்துட்டு இப்போ அவங்க நேற்று வாங்கிட்டு போன அந்த பொருளை வந்து இப்போ நம்ம இங்கே ரிட்டர்ன் பண்ணுறக்காண்டி வந்திருக்கோம். இங்கே ரிட்டர்ன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே போகணும், அந்த பேக்கு தைக்க கொடுத்தாங்க இல்லையா, அந்த கடைக்கு போகணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஹயாத் மாலுக்கு போயிட்டு அந்த இதை ரிட்டர்ன் பண்ணியாச்சு. ரிட்டர்ன் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம அந்த பேக்கு தைக்க கொடுத்துருந்தோம் இல்லையா, அந்த கடைக்கு வந்தாச்சு. அதில் போய் இந்த மெட்டீரியல் நம்ம வாங்கிட்டு அந்த மெட்டீரியலை கொடுத்துட்டு அப்படியே வருவோம். இந்த இடத்துல இதுதான் அந்த கடை, கோல்டன் போட்டிருக்கு இல்லையா, இதுதான் அந்த பேக் தைக்கக்கூடிய கடை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த பேக் கடைக்கு போனோம் இல்லையா, பேக் கடைக்கு போயிட்டு அந்த மெட்டீரியல்லாம் கொடுத்துட்டு இப்போ வந்துக்கிட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா அப்துல் வந்து ஃபோன் பண்ணிட்டாப்ல, எனக்கு வந்து சவர்மா பேத்தில் வந்து என்னது அந்த அவனுக்கு எப்பவும் வாங்குற சாப்பாடு வாங்கன்னு சொல்லிட்டு. அதனால் இப்போ நம்ம சவர்மா பேத்துக்கு வந்திருக்கோம். பார்க்கிங் இல்லாமல் இருக்குது. அந்த அங்கே ஒரு வண்டி எடுக்காங்க, அங்கே போய் வண்டியை பார்க்கிங் விட்டுருமா. இங்கே வண்டியை பார்க்கிங் விட்டுட்டு நம்ம போய் அப்துலுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துட்டு இருந்தோம் இல்லையா, ஜாமான் வாங்கிட்டு அந்த பையனுக்கு அப்துலுக்கு சாப்பாடுலாம் வாங்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம். இப்போ பொண்ணும் ஃபோன் அடிச்சிட்டாங்க, அந்த காலேஜ் போகிறாங்களா அந்த பொண்ணும் ஃபோன் அடித்து இந்த மாதிரி எனக்கு காஃபி வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னாங்க. இப்போ அவங்களுக்குமே காஃபி வாங்கியாச்சு. இதை கொண்டு போய் கொடுப்போம். கொடுத்துட்டு அடுத்த வேறு எதுவும் வேலைகள் இருக்கான்னு சொல்லி பார்ப்போம். நம்ம வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நைட் சாப்பாடு நமக்கு ரெடியாகி வந்திருக்கு. அதாவது கோதுமை பூரி இன்றைக்கி நம்ம வீட்டில். அப்புறம் வந்து நம்ம மத்தியானம் வச்ச மட்டன் கிரேவி. இதுதான் நம்மளுக்கு இன்றைக்கி நைட்டு சாப்பாடு. சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு வேறு என்ன வேலைகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜாமான்லாம் எல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு. சாப்பாடு அந்த பையனுக்கு அப்துலுக்கு, அவங்க பொண்ணுக்கு காலேஜ் போகிறாங்க இல்லையா, அந்த பொண்ணுக்கு எல்லாத்தையும் சாப்பாடு வாங்கி கொடுத்தாச்சு. இனிமேல் நமக்கு அவ்வளோதான் வேலையை முடிஞ்சு. இனிமேல் நாளைக்கு என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அது போக பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு வந்து சவுதியில் வந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது ஹாஜிகளுக்கு வசதியாக குளிரூட்டப்பட்ட ரப்பர் சாலைகள் அப்படின்ட்டு ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதாவது இந்த ஆண்டு ஹஜ்ஜி கடமையை நிறைவேற்ற இருக்கும் ஹாஜிகள் வெயிலின் தாக்கத்திலிருந்து விடுபடவும் நீண்ட பயணங்களின் களைப்பை போக்கவும் வேண்டி குளிரூட்டப்பட்ட ரப்பர் சாலைகளின் பயன்பாட்டை அதிகரித்துள்ளதாக சவுதி சாலைகள் போக்குவரத்து ஆணையம் தெரிவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டு முதல் துவங்கப்பட்ட இந்த அமைப்பு 82% பகுதிகளை நிறைவு செய்துள்ளது. அரஃபாத் பகுதிகளில் 84,000 சதுர மீட்டருக்கு மேல் நிறைவு செய்யப்பட்டுள்ளது. இந்த சாலைகள் சூரிய வெப்பத்தை உறிஞ்சுவதை 12 டிகிரி குறைத்து சூரிய ஒளி பிரதிபலிப்பை 40% வரை அதிகரிப்பதால் ஹாஜிகளுக்கு நடப்பதற்கு எளிதாகவும் பாதம் சம்பந்தமான காயங்களிலிருந்து விடுபடவும் செய்கிறது. இது ஒரு நல்ல ஒரு விஷயந்தான். அதாவது அவங்களுக்கு இப்போ வெயில் செமையாக இருக்குங்க. சவுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வெயில் செம வெயில் இருக்குது. அந்த ரப்பர் சாலை இவங்க சொல்ல மாதிரி ரப்பர் சாலைகளில் இருந்து அந்த மாதிரி போட்டு எல்லா இடத்துலையும், அதாவது அந்த ஹஜ்ஜு செய்கிறதுக்கு உள்ள எல்லா ஏரியாவிலையும் அவங்க போடுறதாக அவங்க சொல்லியிருக்காங்க. சில அந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து இந்த நம்ம நடக்க இடக்க வைக்க கொஞ்சம் நமக்கு நல்லா நல்லா குளிர்ந்தாப்புல இருக்கும் ஓரளவுக்கு. அதாவது ரொம்ப இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் தாக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது போக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் துல்ஹஜ் மாத பிறை அறிவிப்பு அப்படின்னு சொல்லி ஒரு இது வந்திருக்கு. அதாவது சவுதி அரேபியாவில் துல்ஹஜ் மாத பிறையை காண்பதற்காக இன்று சவுதி உச்சநீதிமன்றம் அழைப்பு விடுவிக்கப்பட்டிருந்த நிலையில் பிறை காணப்பட்டதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. எனவே ஜூன் 5ஆம் தேதி வியாழக்கிழமை அரஃபா நாளாகவும் மறுநாள் ஜூன் 6 வெள்ளிக்கிழமை ஹஜ்ஜி பெருநாளாகவும் கொண்டாடப்படும் அப்படின்ட்டு ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதாவது எப்படி சொல்கிறாங்கன்னா ஜூன் 5ஆம் தேதி வியாழக்கிழமை அரஃபா நாள், ஓகே, மறுநாள் ஜூன் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஹஜ்ஜி பெருநாள் அப்படிங்கிற மாதிரி அவங்க இது என்ன சொல்கிறாங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஓகே, இதுதான். அது போக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எப்போயுமே கேட்குறது தான், நம்ம சேனலை வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணி வச்சுவாங்க. நம்ம சவுதியில் நடக்கிற அப்டேட் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம வந்து அடிக்கடி நம்ம சேனலில் வந்து நம்ம தெரியப்படுத்துவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்ம சேனலை வந்து எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கள் ஏதாவது குற்றங்கள் குறைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க, நம்ம சரி பண்ணிக்கலாம். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, எல்லாருமே சேஃபாக இருங்க. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.